மற்றொரு காணொளியில் நாம் ஒரு எண்ணின் எதிர் எண்ணை பார்த்தோம். இப்போது மீண்டும் அதையே ஒரு முறை நினைவுறுத்தி பார்க்கலாம். நம்மிடம் ஓர் நேர்ம எண் உள்ளதென்று வைத்துக்கொள்வோம். உதாரணமாக எண் நான்கை எடுத்துக்கொள்வோமே. இது நேர்ம எண். ஆகவே நாம் இதற்குரிய எதிர்ம எண் என்ன என்பதை பார்க்க வேண்டும். இது எதிர்ம எண்ணிற்குரிய குறியீடு அல்லது சுருக்க எண் என்றும் கூறலாம். நாம் நேர்ம எண் நான்கை எடுத்துக்கொண்டால் அதன் எதிர்ம எண் என்ன? இந்த நான்கானது பூஜ்ஜியத்திற்கு வலப்புறமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இடங்கள் தள்ளி இருக்கும் நேர்ம நான்கு. இப்பொழுது இதன் எதிர்மம் என்பது இடது பக்கமாக நான்கு இடங்கள் தள்ளி இருக்கும். ஆக இது எதிர்ம நான்கு ஆகும். இதனை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். நம்மிடம் நேர்ம எண் இருந்தால் அதன் எதிர்ம எண் என்பது அதன் எதிர்மத்தையே குறிக்கிறது. இதனை இன்னொரு முறையில் சொன்னால் எதிர்மம் என்றாலே எதிர் என்றுதானே பொருள். எப்படியானாலும் இது நான்கிற்கு எதிர் எண். இதனை நாம் எழுதிக் கொள்வோம். நாம் எதிர்ம நான்கை எடுத்துக்கொண்டால் இது எதை குறிக்கிறது? இதை நாம் எதிர்மக்குறி என்று எடுத்துக்கொள்ளலாம். இதன் எதிர் என்றும் பொருள்படும். நான்கின் எதிர். எதிர்மம் என்று கூற வேண்டிய நிலை ஏற்பட்டால் ஒரு குறிப்பிட்ட எண்ணை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஒரு எழுத்தை கூட பயன்படுத்தலாம். நாம் எதிர்ம ஏ என்று கூறினால் இதற்கு எதிர் நேர்ம ஏக்கு எதிர் என்பதாகும். அதாவது எதிர்க்கு எதிர் நேர்தானே. இதனை நாம் நீல வண்ணத்தில் எழுதிக் கொள்வோம். இந்த ஏ ஆனது ஏயின் எதிர் என்பதாகும். இது நமக்கு சற்றே குழப்பமாக தோன்றினால் ஏவை எந்த எண்ணிற்கு ஈடாக வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே ஒரு எண் வரிசையை வரைந்தால்தான் நமது குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்கும். ஆக இது ஒரு எண் வரிசை. இதில் சில குறியீடுகளை வரைந்து கொள்வோம். இந்த குறியீடுகள் எதை குறிக்கின்றன என்பது தெரியாது. ஆனால் இதில் ஏதோ ஒன்றுதான் ஏ என்பது. எதிர்ம ஏ என்பது நேர்ம ஏவின் எதிர்குறி. ஆக ஏ என்பது வலதில் இருந்து மூன்று குறிகள். எதிர்ம ஏ என்பது இடது பக்கத்தில் மூன்று குறிகள். ஒன்று, இரண்டு, மூன்று. ஏவின் எதிர்மம் என்பது இந்த மதிப்பாகத்தான் இருக்கும். நாம் இதனை எழுதிக் கொள்வோம். ஏவின் எதிர்மம் என்பது இங்கு உள்ளது.
நாம் இதை ஏவின் எதிர்மம் என்கிறோம். அது இங்கு உள்ளது. அல்லது சுருக்க வடிவத்தில் எதிர்மம் என்று எழுதிக் கொள்வோம். இதனை எதிர்ம ஏ என்றும் எழுதலாம். எதிர்ம ஏ. நாம் இதனை எதிர்ம குறி என்று கருதினால் அது என்னவாக இருந்தாலும் எதிர் என்றே பொருள்படும். நமக்கு ஆர்வமூட்டும் மேலும் சிலவற்றை பார்க்கலாம். இங்கு குறிப்பிடும் இதன் எதிர்மம் என்ன? இதனை வேறு வண்ணத்தில் எழுதிக் கொள்வோம். எதிர் மூன்று என்பதன் எதிர்மம் என்ன? காணொளியை நிறுத்தம் செய்து நீங்களே முயற்சி செய்யுங்கள். எதிர்மம் என்பது எதிர் ஆகும், இல்லையா? ஆக இதற்குரிய பொருளை கொண்டே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இது எதிர் என்று பொருள், அதாவது எதிர்மத்தின் எதிர். எதிர்ம மூன்றின் எதிர் எண் என்ன? எதிர்ம மூன்றானது சுழியனில் இருந்து மூன்று நிலை இடது பக்கமாக இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று. ஆக இதன் எதிர் என்பது சுழியனுக்கு வலப்புறமாக ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று இடம் தள்ளி இருக்கும். இது கூட்டல் மூன்றாகும். அல்லது இதனை கூட்டல் மூன்று என்று எழுதிக் கொள்ளலாம். அவ்வளவுதான். இப்பொழுது நமக்கு எதிர் என்பதற்கான விளக்கம் கிடைத்துவிட்டது. மேலும் எதிர்ம குறியுடன் இதற்கு உள்ள தொடர்பையும் சேர்த்தே விளக்குகிறது. எதிர் என்பதற்கான பொருளை புரிந்து கொண்டால் இத்தகைய கணக்குகளை எளிதாக செய்ய முடியும். சரி, எதிர்மத்தின் எதிர் என்பது எது? எதிர்மம் என்றால் என்ன? சரி, வேறு ஒரு எண்ணாகிய எதிர்ம இரண்டை எடுத்து பார்க்கலாம். எதிர்ம பகுதி இங்கே உள்ளது. இது எதிர்மத்தின் இரண்டு. உண்மையாகவே எதிர்மத்தின் இரண்டு தானா? ஆம், இரண்டு தான். எதிர் என்றாலே எண் வரிசையில் அதற்குரிய இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆக எண் வரிசையில் இடது பக்கமாக இரண்டு இடம் நகர்ந்து இருந்தால் அதன் எதிர் எண்ணை காண வலது பக்கம் இரண்டு இடம் நகர வேண்டும். எனவே இது இரண்டாகும். எதிர் இரண்டை காண இதற்கு எதிர்ப்புறமாக வலப்பக்கம் சென்றால் நமக்கு எதிர் இரண்டு கிடைக்கிறது. இதற்கு முன்பு மேலும் ஒரு எதிர்மத்தை சேர்த்தால் அது அனைத்திற்கும் எதிராகிவிடும். ஆக ஒவ்வொரு முறையும் எதிர்மத்தை சேர்க்கிற போது எண் வரிசையின் மாற்று பக்கத்திற்கு செல்ல வேண்டும். இதுதான் எதிர்ம எண்ணிற்குரிய ரகசியம்.